நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. ஆசிரியர் நண்பர்களே, அனைவருக்கும் ஒரு கனிவான வேண்டுகோள். தயவு செய்து சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் யாரோடையும் டேக் பண்ணி எந்த போஸ்ட்டும் போடாதீங்க. ஓகேவா? ஸோ இந்த வேலைக்காக வேலையை போட்டு டெட்டு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணி நீ போடுற டெட்டுன்ற ஒரு வார்த்தையினால யாருக்குமே எல்லா லட்சக்கணக்கான பேரும் பாதிக்கப்படுவோம். சரியா? எழுதுன எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே பாதிக்கப்படுவோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்களா? நீ ஹேஷ்டேகுன்ற ஹேஷ் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணி போட்டுருவ, டெட்டு டூ தௌசண்ட் ஏதோ ஒன்று போட்டு நீ போட்டுருவ, ஏதோ ஒரு இயரை போட்டு. ஆனால் அங்கே இருக்கிற எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க இதனால். நீ டேக் பண்ணி, அதுவும் வந்துட்டு ஒருத்தர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறாரு, நீங்கள் டேக் போடுங்க டேக் போடுங்க. நான் போட மாட்டேங்க. ஏங்க, இப்போ ஒரு பொண்ணு தீஷா ரவின்னு ஒரு பொண்ணு தெரியுமா? கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு she is a socialist, she is a environmentalist, அதாவது ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாவலராக இயங்கி கொண்டிருந்த ஒரு பெண்மணி, மிகவும் அதாவது சமூகத்திற்காக பாடு, அதாவது எல்லா செயல்களையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்த ஒரு பெண்மணி, ஃப்ரைடேஸ் ஃபியூச்சர் என்ற அமைப்பினில் இணைந்து கொண்டிருந்த ஒரு மாணவி, பெங்களூரை சேர்ந்து, பெங்களூர்ல கர்நாடகாவில் க பெங்களூரை சேர்ந்த ஒரு மாணவி கைது செய்யப்பட்டாள். எதற்காக? அதாவது விவசாயிகள் போராட்டத்தை வந்து எதிர்த்து அந்த பொண்ணு வந்து ஹேஷ்டேக் பண்ணியிருக்கு, ட்ரெண்ட் பண்ணிட்டா. என்ன அப்படின்னா, வேற ஒரு பொண்ணு போட்ட டூல் கிட் விவகாரம்னு இப்போ படிச்சிருப்போம் நம்ம பேப்பரில், டூல் கிட்டுன்னு சொல்லிட்டு தீஷா ரவியை பற்றி பேசணும்னா டூல் கிட்டுன்னு போட்டா. அவன் என்ன பண்ணான்னா, ஏற்கனவே போட்ட ஒரு பொண்ணு போட்ட போஸ்ட்டை எடிட் பண்ணி சப்போர்ட் ஃபார் ஃபார்மர்ஸ், இது வந்துட்டு இந்த நம்ம போராட்டமாக இறங்குவோம் அப்படின்ற மாதிரி போட்டுருச்சு. அந்த அதை என்ன திரும்ப பண்ணிட்டாங்க, அரசுக்கு எதிராக இது பொண்ணு வந்து செயல்படுவதாக தீவிரவாத குற்றம் மாதிரி போட்டு ஜெயிலில் போட்டு இப்போ தான் பெயில் அந்த பொண்ணு வெளியே வந்திருக்கு, பிணையில் இப்போ. சரிங்களா? ஒரு சின்ன விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒன்று அந்த பொண்ணு விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டாப்ல. இருபத்தி ஒரு வயசு நிரம்பின ஒரு பொண்ணு ஹேஷ் டுவெண்ட்டி ஒன்னு எல்லாரும் போட்டு அதுக்கு அந்த பொண்ணுக்காக வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் அது தவறுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா எடிட் பண்ணி போட்டுருச்சு மெசேஜை ட்விட்டரில். அதுக்கே எப்படின்னா, இப்போ நாம ட்வீட் பண்ணுறோன்னா ஒன்றும் இல்லை, ஒரு லட்சம் பேருக்கும் சுழிச்சிருவாங்க, வாழ்நாள் தடை அப்படின்ற மாதிரி விதிச்சிருவாங்க. ஏதோ ஒரு விஷயம் யார் யார் அதில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி யாராவது அப்படி கூப்பிட்டாங்கன்னா டேக்குக்கு போகாதீங்க. டேக் பண்ண உங்களோட ஐடியா நீங்கள் தான் பார்த்துக்கணும். டேக் பண்ணால் டேக்லேருந்து வெளியே வாங்க, அன்டேக் பண்ணுங்க. சரியா? அதே மாதிரி எல்லாருமே நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் போட்டிருக்கீங்கல்ல, நான் வந்து நேற்று நான் பேசினது இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தேன். காரணம் என்ன அப்படின்னா, ஃபண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர க ஓகேவா? ஸோ வந்து திருப்பதி ஏழுமலையான் தான் நமக்கு வரம் கொடுத்தாகணும். இங்கே இருக்க இங்கேயும் பெருமாள் இருக்காரு, திருப்பதிலையும் பெருமாள் இருக்காரு. ஆனால் திருப்பதிக்கு இருக்க பெருமாள் தான் வந்து நமக்கு இப்போ வரம் கொடுக்குறாருன்னு நம்ம நினைக்கிறோம். என்ன காரணம்? நம்ம ஊரில் இருக்க பெருமாளுக்கு அங்கே இருந்தால் பணம் வருது. பணம் வருதுன்ற இல்லை, அது என்ன சொல்றது, அந்த பெருமாள் திருப்பதி பெருமாள் மாதிரி நீ இன்னைக்கு அவதாரம் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னா சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்கீங்க அப்படி சொல்கிறோமா? என்ன காரணம்? ஃபண்டு அங்கேருந்து வருது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணே தவிர மற்றபடி வந்து நான் எந்த கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணியும் அல்ல. நான் சாமானியன், அரசியல் பிரதிநிதியோ அரசியல் சம் இல்லையோ சம்மந்தப்பட்ட ஒரு பெண்மணி கிடையாது. சாதாரண நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. என்னோட கருத்தை நான் வந்து பதிவு செஞ்சு நீங்கள் கீழே போட்டிருந்தீங்க, அந்த அந்த வீடியோவே நான் எடுத்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ஆப்போஸ் பண்ணுறீங்க. சரியா? ஸோ பாதிக்கப்பட்டவர்கள் கீழே வந்துட்டு அதுக்கான இது போட்டு என்ன ரீசன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் படிச்சப்போ கரெக்டாக இருந்துச்சு அதுக்கான ரீசன். அதனால தான் அந்த பதிவை நான் நீக்கிட்டேன்.
உங்களில் ஒருவராக ஒருத்தர் சொன்னார், நீங்கள் கருப்பு ஆடு அப்படின்னு சொன்னார். நீங்கள் எங்களில் ஒருத்தராக இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு. ஸோ ஓகே, நான் என்ன பண்ணேன், ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ நீங்கள் நியாயமாக பார்த்தா நோட்டாக தான் போடணும், நன் ஆஃப் the அபோன்னு தான் குத்தணும். ஆனால் நன் ஆஃப் the அபோன்ற ஒரு ஓட்டில் குத்துனோம்னா அந்த ஓட்டு செல்லா ஓட்டாகிடும், அது எதுக்குமே ஆகாது, அதுக்கு ஓட்டு போடாமே இருக்கலாம். அதை தான் நான் சொன்னேன். சரி, எதுக்காவது ஒரு கட்சிக்கு போடுவோம், நமக்கு அது சு சுமூகமாக இருக்கணும். யார் வேலை போடுறாங்களோ அவங்களுக்கு நான் போடுறேன், சரியா? அது இவங்க போட்டாலும் சரி அவங்க போட்டாலும் சரி, எல்லாருமே அப்பப்போ அவங்களுக்கு தேவைன்னா தான் எல்லா கட்சியும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்புறமேட்டு எங்கே நம்மளை கவனிக்கிறாங்க. அதை தான் நான் சொல்கிறேன், யார் போடுறீங்களோ யார் வேலை போடுறீங்களோ அவங்களுக்கு போடலாம் ஓட்டு. அது இவங்க போட்டாலும் சரி அவங்க போட்டாலும் சரி, இப்பயே கூட போடுங்க, அவங்களுக்கே போடலாம். ஓகேவா? தயவு செஞ்சு அமைதி. இவ்வளோ நாள் போராடிக்கிட்டு எட்டு வருஷமாக வந்துட்டு காசு பணம் இல்லாமல் வீட்டில் அவமானப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டு சமுதாயத்தில் வளம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே கரெக்டாக நமக்கு கையை தூக்கி விட்டுட்டேன். நேற்று கூட நான் ஒரே ஒரு போஸ்ட் தான் வந்து போட்டிருந்தேன். அதாவது என்ன அப்படின்னா, ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாருங்க, நூற்றி பத்து விதியின் கீழே தான் வந்து ஒரு அறிவிப்பு வரணும்னு இல்லை, சட்டப்பேரவையில் தான் ஒரு அறிவிப்பு வரணும்னு இல்லை, டிஆர்பி வெப்சைட்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருந்தால் வந்து மூணு நாள் வந்தால் தான், அதனால் வந்துட்டு அமைதியாக இருங்க. தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு தான் நமக்கு கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் தளருது, ஓ இனிமேல் வராதோ அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ எக்ஸாமினேஷன் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதையே எதிர்நோக்கி அடுத்த பரீட்சைக்கு வந்து தயாராகாமல் இருக்க வேணாம். ஓகேவா? ஸோ நிறைய பேர் இன்னும் கமெண்ட் கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க, ஏதாவது வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு. ஸோ அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்றது என்னோட கண்ணோட்டம். எத்தனை பேர்த்த புறக்கணிக்க முடியும்? இவங்க எல்லாத்தையும் ஒரே டைமில் புறக்கணிச்சிட்டு போனால் அதோட விளைவு என்னன்னு அவங்களுக்கும் தெரியும் இல்லை. அதை தான் நான் சொன்னது. நான் வந்து வியூகத்தின் அடிப்படையில் வந்து எதையுமே பேச, அதான் என்னது ஓரிரு நாட்களில் பணி நியமனம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் இல்லை வந்து லிஸ்ட்டு வந்துடும் நாளைக்கு இப்படின்னா என்னைக்காவது எந்த போஸ்ட்லேயாவது நான் போட்டிருக்கேன் எடுத்து பாருங்க, அப்படிலாம் சொல்லியிருக்கவே மாட்டேன். வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருங்க, காத்திருப்போம் காத்திருப்போம் என்ற சொல் சொல்லை தான் மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்தியிருப்பேன். காத்திருப்போம், பார்க்கலாம், அமைதியாக இருங்க, பார்க்கலாம், இன்னொரு டூ டேஸில் வந்தாலும் வந்துடும் அப்படி தான் சொல்லியிருப்பேனே தவிர வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி ஊர்ஜிதமாக எந்த ஒரு தகவலையும் நான் பரப்பியது இல்லை, எந்த தவறான தகவலையும் நான் பரப்பியதும் இல்லை. எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும். அப்படி ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பி யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. சரியா? நீ பேசுகிற அப்படின்னா காசு காசுல பேசுகிற அப்படின்னா காசு இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யூடியூப்ல ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸ் வந்தால் தான் வந்து மானிட்டைசேஷனே பண்ண முடியும். எனக்கு வெறும் தௌசண்ட் வாட்சர்ஸ் தான் வந்திருக்கு. மூவாயிரம் வாட்சர் ஒரு படம் பார்க்குறீங்க, மூணு மணி நேரம் பார்க்குறீங்க ஒரு படம், ஒரு நாளைக்கு டோட்டலாக எவ்வளோ நேரம் பார்த்துருவீங்க? இந்த ஒரு நிமிஷம் போடுறத முழுமையாக முன்ன பார்ப்பீங்களா? கட் பண்ணி விட்டு எடிட் தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளோ நேரம் வந்துட போகுது? அவ்வளோ பணம்லாம் இதில் கிடைக்காது. அவன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே வராது. நான் போடுறதே ஒரு பத்து நாள் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். தௌசண்ட் வாட்சர்ஸ் வந்துருக்குது, த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் இன்னும் வரணும். அது என்னைக்கு ஒரு வருஷமே ஆனாலும் ஆகும், இல்லை திடீர்னு வந்தாலும் ஒரு சொல்ல முடியாது. அது வீடியோவை பொறுத்து, பார்க்குறத பொறுத்து இருக்குது, வியூவர்ஸை பொறுத்து இருக்குது. சரிங்களா? ஸோ இதனால வந்துட்டு நான் பணம் சம்பாதிக்கிறேன்னு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. யூடியூப்ல பணம் வந்து உடனே வராது. ஒரு யூடியூபர்கிட்ட கேளுங்க, இதை பற்றி விரிவாக சொல்லுவாங்க அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. ஓகேவா? தயவு செஞ்சு யாராவது ஹேஷ் டேக் பண்ணுறேன்னு ட்விட்டரில் போனாங்கன்னா வராதிங்க, அவங்கள்ட்ட இருந்து தள்ளியே இருங்க. கலகக்காரர்களிடமிருந்து தள்ளியே இருங்கள், கலகக்காரர்களிடமிருந்து தள்ளியே இருங்கள். வைக்கிறேன். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.